திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே கோவத்தக்குடி கிராமத்திற்கும் அருகில் உள்ள கடுக்காய்த்துறை என்ற இரு கிராமத்திற்கும் கோவத்தக்குடி கிராமத்தில் கடந்த எண்பது ஆண்டுகளாக சுடுகாடு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கோவத்தக்குடி கிராமத்தினர் பயன்படுத்தி வந்த சுடுகாடு இடங்களை தனிநபர் ஒருவர் தனது பெயரில் பட்டா இருப்பதால் அதனை யாரும் பயன்படுத்தக்கூடாது என நீதிமன்றத்தில் தடை உத்தரவு வாங்கியுள்ளார். இதனால் எழுந்த பிரச்சனையின் காரணமாக அப்போதைய மண்ணச்சநல்லூர் வட்டாட்சியர் புள்ளம்பாடி ஆற்று கரையோரத்தில் இறந்தவர்கள் உடலை நல்லடக்கம் செய்ய அறிவுறுத்தியுள்ளார். ஆனால் அந்த பகுதியில் வெவ்வேறு மூன்று பிரிவினர் பயன்படுத்தி வருவதால் அடிக்கடி பிரச்சனைகள் நடப்பதாக கோவத்தக்குடி கிராம மக்கள் அவர்கள் ஊரிலேயே இறந்தவர்கள் உடலை நல்லடக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்துள்ளனர். இருப்பினும் நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படாத சூழலில் கோவத்தக்குடி கிராமத்தில் முதியவர் ஒருவர் இறக்கவே அவரது உடலை கோவத்தக்குடியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலமாகவும் தற்போது கடுக்காய்த்துறை கிராமத்தினர் பயன்படுத்தி வரும் மயானத்தில் எரிப்பதற்காக ஏற்பாடு செய்துள்ளனர் கோவத்தக்குடி கிராமத்தினர். இது குறித்து தகவல் அறிந்த கடுக்காய்த்துறை கிராமத்தினர் இறந்தவர் உடலை அடக்கம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே ஆத்திரமடைந்த கோவத்தக்குடி கிராம மக்கள் இறந்தவர்கள் உடைய உடலை சாலையின் குறுக்கே வைத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாலை நாலு மணிக்கு போராட்டம் தொடங்கிய நிலையில் தகவல் அறிந்து மண்ணச்சநல்லூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். தொடர்ந்து ஏழு மணி வரை போராட்டம் தொடர்வதை அறிந்த லால்குடி கோட்டாட்சியர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஒரு வருடத்திற்குள் உங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும், அதுவரை கடுக்காய்த்துறை கிராமத்தினர் பயன்படுத்தும் மயானத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட கோவத்தக்குடி கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட்டு இறந்தவர் உடலை நல்லடக்கம் செய்தனர்.
யாராச்சும் ஒரு ஆள் பேசுங்க ஐயா. இல்ல இல்ல அண்ணனை பேச சொல்லுங்க, இல்லைன்னா அங்க அவரு
சுடுகாடு நாங்கள் வச்சிருந்தோம். கிட்டத்தட்ட நூ எண்பது வருஷமா இங்கே வச்சிட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா எங்கள் பாட்டி எல்லாமே நாங்கள் இங்கே தான் வச்சுருந்தோம். அதில் வந்து இடையில வந்து ஒருத்தர் வந்து பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து வாங்கிட்டார், பட்டா வாங்கிட்டாரு. பக்கத்து இடத்துக்காரங்க வந்து எச்சா இங்கிட்டு போட்டு விவோ காசு கொடுத்து அவர் பட்டா வாங்கிட்டாரு. அவர் வந்து ஸ்டே வாங்கிட்டார். அந்த பட்டா வாங்கின இடத்துல நாங்கள் வச்சிருந்த இடத்த வந்து அவர் எங்களுக்கு தெரியாமல் ஸ்டே வாங்கிட்டாரு. கோர்ட்டு மூலியமா கோர்ட்டு மூலியமா அதை வந்து தாசில்தார் வந்து நீ இந்த இடத்துல போய் வைங்க, அடுத்த பாடிகளை நான் இந்த இடத்த ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னார். அந்த இடத்த வச்சு முடிச்சாச்சு. அடுத்து வந்து இன்ன வரைக்கும் ஒன்றும் செய்யல. இப்போ வந்து பக்கத்தில் வந்து எங்கள் ஏற்கனவே வச்சிருந்த கிழக்கால புறம்போக்கு இருக்கு, அந்த இடத்துல வைக்கிறதுக்கு வந்து கடுக்காத்துறவங்க வந்து எங்களை வந்து தடி எடுத்துட்டு வரேன், அடிக்க வரேன், குத்த வரேன்னு வரானுங்க. அதுதான் பிரச்சனை. ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி தான். இதுதான் மேட்ரு. இப்போ.
சாருக்கு டிசைன் பண்ணிருக்காங்க.
ஆரம்பத்தில் எங்கள் ஊரில் ஒரு மாமா இருந்தார். இப்போ அவர் அந்த மலையில் அந்த பரலாக்கலுக்கு அங்கிட்டு தான் பாடி போகும், கொண்டு போக முடியாதுன்னு சரி அவங்க பக்கத்தில் வச்சு ஏற்றிக்கிறோன்னு சொன்னால் அவர் ஓகே சொன்னார். அதே பர்மிட் பண்ணி இப்போ எங்களுக்கு இதில் தான் ஒரு மணி கொண்டாடுறாங்க.
நம்ம பேசிக்கலாம். ஒரு ஒரு விஷயம் நான் சொல்றாங்கல்ல.
இல்ல இல்ல
ஏப்பா கொஞ்சம் அமைதியா இருங்க. நாங்கள் நேரம் என்ன பேசி முடிச்சிருக்கோம்னா, அந்த ஏற்கனவே நம்ம முடிச்சது ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம லேண்ட் எக்ஸிஷன்லாம் அந்த கோர்ட் கேஸ் முடிச்சு எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு வருஷத்து வரைக்கும் நீங்கள் ஏதோ பண்ணிக்கிங்க, ஒரு வருஷம் மேலே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எரிச்சிங்க. வாடி எரிக்கிற பழக்கமாக இங்கே இப்போ எரிக்கிற பழக்கம் எரிக்கத்தானே போகிறீங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் நீங்கள் பண்ணிக்கங்க. அதுக்கு மேற்கொண்டு ஏதாவது பிரச்சனை நீங்கள் அதை அங்கே தான் பண்ணிக்கணும். தெளிவாக சொல்லிடுறேன். அது அது வரைக்கும் எடுத்து கொடுக்குற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். இதான் விஷயம். இதை கேட்டுக்கிட்டு இங்கே இப்போ என்ன பேசணுமோ இதை வந்து நாளான்னைக்கு நம்ம ஃபீஸ் கமிட்டி உட்கார வைக்கிற செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு நம்ம ஆஃபீஸில் உட்கார வச்சு ரெண்டு தரப்பு உட்காந்து நம்ம கையில் சைன் பண்ணுறோம். இதில் எந்த மாற்றம் இருக்கக்கூடாது. இப்போ சொன்னது சொன்னது தான்.
கால் பண்ணேன் சார்.
அங்கே தான் சுடுகாடு மயானமாக வச்சுட்டு வந்திருக்கோம். நான் இந்த சுடுகாடு வந்து ஏழரை சென்ட் ஏழரை சென்ட் வந்து கடுக்காதுறக்காரங்க மட்டும் ஏழரை சென்ட் இருக்கோம். நாங்கள் கோத்தக்குடி கோத்தக்குடி வந்து எங்களுக்கு தான் பொது பயணம்னு அப்படின்னு இருக்கு. கடுக்காத்தூர்லேருந்து கிழக்கேந்து மேற்கு வந்து இங்கே சுடுகாடு வச்சிருக்காங்க. வச்சிருக்கும் போது வந்து அவங்க தான் உரிமை விளையாடிட்டு இருக்காங்க. அந்த உரிமை வந்து நாங்கள் வந்து நீ கேட்கும் போது அவங்க அடிக்க வராங்க. பத்தாயிரத்து மண்டை உடஞ்சிருக்கு, மண்டை உடஞ்சிருக்கு இருக்கு அவங்க அடிச்சது அடிச்சதுனால இப்போ வந்து எங்களுக்கு வந்து மொத்தம் ஏழரை சென்ட்டை வந்து ரெண்டா பிரிச்சு மூணாயிரம் டு மூணாயிரம் பிரிச்சு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு போதும்.
இந்த இடம் வந்து என்ன பொது இடமா இல்லை
பொது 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 மயானம், பொது மயானம் அது வந்து பஞ்சாயத்து சொன்ன மாதிரி பொது மயானம்,
பஞ்சாயத்து?
பொது மயானம்.
பொது மயானம் யாரு பேருக்கும் பட்டா கிடையாது. அந்த இடம் வந்து
இப்போ பஞ்சாயத்தில் ம மயானம் கட்டி கொடுத்தாங்க.
இல்ல.
ஏன் சண்டை கிடையாது.
இப்போ என்ன காரணத்தினால உங்களுக்கு அவங்க அவங்களுக்கும் பிரச்சனை ஏற்படுது?
அதாவது வந்து இந்த இடம் வந்து மொத்தம் ஏழரை சென்ட். எங்களுக்கு வந்து ஏற்கனவே இருந்த இடம் வந்து பட்டாளம் உள்ளதுன்னு சொன்னால நாங்கள் வந்து மயானம் அங்கே கட்ட போற கட்டை வந்து ஜேசிபியில் வந்து இது காங்கிரீட் போட வந்து வண்டி இருந்துச்சு. அதனால வந்து மயானம் வந்து கட்டக்கூடாது, எங்களுக்கு வந்து ஸ்டேடு கவர்மெண்ட்ல ஸ்டேட் வாங்கி வாங்கி வச்சிருக்காங்க ஹைகோர்ட் மூலியமா ஸ்டேட் வாங்கி வச்சிருக்காங்க, கட்டக்கூடாது அப்படின்னு சொன்னால இப்போ வந்து எங்களுக்கு பொது மயானம் இருக்கு. பொது மயானம் அவங்க என்ன தாசில்தார் விவோ ஆஃபீஸர் கேட்டது பொது மயானம் தான் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே தாசில்தார் என்ன சொன்னாருன்னா, நீங்க அங்க அங்க ஒரு இடம் காமிச்சாரு, தண்ணி தண்ணி தொட்டி பக்கத்துல தண்ணி தொட்டி பக்கத்துல என்ன பண்றாங்க, அது வந்து தண்ணி குடிக்க தண்ணினால அந்த இடத்துல வந்து நாங்க வந்து யூஸ் பண்ணா குளத்தை எரிச்சோம்னா தண்ணி தொட்டி மக்களுக்கு பாதிக்கும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக அங்க நாங்க எரிக்காம மறுபடியும் எங்களுக்கு அதே மயானம் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இங்க வந்து நாங்க எரிக்க வந்திருக்கோம். இது வந்து பொது மயானம் தான். இப்போ இந்த மயானத்தை கேட்கிறப்ப என்ன பண்றாங்க, எங்களுக்கு தான் அந்த ஏழு சென்ட் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்காங்க. நாங்க உள்ளூர்காரங்க கோத்தக்குடி, கோத்தக்குடி பஞ்சாயத்து, கோத்தக்குடி கோத்தக்குடி தான் ஒன்னா வார்டு, ஒன்னா வார்டு கோத்தக்குடி எங்களுக்கு சொந்தம் இல்லை. கடுக்காதுரம் இருக்கு அங்கிட்டு நாலா வார்டு, நாலா வார்டுல இருந்து வந்து இவங்க வந்து இங்க வந்து எங்களுக்கு தான் உரிமை அப்படின்னா இது என்ன?
அது யாருக்கு வேணாம், மயானம் நிறைய போடுறேன்.
ம்
இது அப்போ போலீஸ்ல என்ன சொல்றாங்க?
போலீஸ் என்ன நமக்கு சா நமக்கு சாகவே கிடையாது.
போலீஸ் அவங்களுக்கு பாதுகாப்பா சாதகமா பேசுறாங்க சார்.
போலீஸ் வந்து அவங்க வந்து அடிக்கிறாங்க, நாம போலீஸ் எங்க தான் எடுத்துருப்பாங்க வச்சு அவங்க அவங்க வந்து அவங்க எடுத்துப்பாங்க.
ஆமா, ஆ எடுக்காம தலையாரி சொல்லி தலையாரி எல்லாம் தலைவட்டி எல்லாம் சொல்லியாச்சு.
யாருமே வந்து ஸ்டெப் அவங்க எடுக்கிறது கிடையாது.
எல்லாமே அவங்களுக்கு சாதகமா பேசுறாங்க எல்லாமே.
நாங்க அதுக்கு தான் பிரஸ் மூலியமா பிரஸ் மூலியமா கிடைக்கிறது தான் பிரஸ் மூலியமா உங்களுக்கு போன் அடிச்சாரு சொன்னீங்க.
ஆமா,
என் பேர் விஜயகுமார்.
ஏழரை சென்ட் தான் எங்களுக்கு. கௌரவ எங்களுக்கு அவங்க ஏழரை சென்ட் தான். மூணு மூணு
நீங்கள் எரிக்க முடியலன்னா என்ன செய்வீங்க?
எரிக்கமா அப்படியே பொழுது அங்கே வச்சுக்கோம், எங்கிட்டும் போக மாட்டோம்.
உட்காந்து உட்காந்துருப்போம். நான் எங்க ரோட்ல வச்சிருவேன் சார்.
அதாவது என்ன ஆகும்னா நாங்க பூ உட்காந்து ஒரே நிமிஷம் இருங்க, கட்டாயம் இருங்க, கட்டாயம்.
போனத்தை அப்படியே வச்சு நாங்க உட்காந்து ஒரு விடிகாலம் ஒண்ணு அவங்களுக்கு நீ பேச சொல்லாத.
என்ன இங்க இங்க இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் போகணும். ஒன்றரை கிலோமீட்டர் வந்து புது வைக்கான் இருக்கு. அந்த வந்து ரோடு பாயில வந்து மயானம் கட்டி தரணும்னு சொல்லிருக்காங்க. கட்டி கட்டி வச்சிருக்காங்க இங்க. ஆனா அந்த மயானம் யூஸ் பண்றது இல்ல. அந்த மயானம் வேற ஆளுக்கு மாத்திட்டாங்க.
இல்லையா, அது நமக்கு இல்ல, நமக்கு இல்ல.
நமக்கு இல்லதான். அது வந்து S C S T M B C S C S T M B C மூணு கேஸ்ட்டும் அந்த இடத்துல ஒரே நேரத்துல டெத்து வந்து போனா அந்த இடத்துல என்ன ஆகும்? கலவரம் ஆகுமா ஆகாதா? இப்ப இதுல இதுல எங்களுக்கு முடிஞ்சு போச்சு.
ஏற்கனவே ஏற்கனவே பூ கொண்டு போறப்ப ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது சார்.
ஒரே கேஸ் தான். வந்து ஏற்கனவே நாங்க பூ கொண்டு போனப்ப எஸ்சி எஸ்சிக்கு எம்பிசிக்கும் பிரச்சனை இருந்துச்சு.
ஆ,
அதான் தேவையில்லாத அந்த இடத்துல எங்களுக்கு தேவையில்லை. இப்ப இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இந்த இடத்துல கொடுத்துட்டீங்கன்னா நாங்க பாட்டு இந்த இடத்துல நாங்க பாட்டு வாங்கிட்டு போயிடுவோம்.
நாளைக்கு டெத்தா பூ கொண்டு போறப்ப நாளைக்கு டெத்தானாலும் அதே பிரச்சனை தான்
உங்கள் பேர்?
விஜயகுமார்.
நடக்கும்.